எல்லாருக்கும் வணக்கம். Welcome to my cooking channel. Today நம்ம என்ன பார்க்க போறோம்னா, எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரியான ஒரு ரெசிபி தான் ஆப்பம். ஹோட்டலில் செய்கிற மாதிரி வீட்டில் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஆப்பம் பண்ணுறதுக்காக ஃபஸ்ட்டு நம்ம அரிசி ஊற வச்சிடலாம். அரிசி ஊற வைக்கிறதுக்காக ஒரு மிக்சிங் பவுல் எடுத்திருக்கேன். அதில் ஒரு டம்ளர் அளவுக்கு பச்சரிசி வந்து எடுத்திருக்கேன். அதை இதில் சேர்த்துக்கலாம். அடுத்ததாக இன்னொரு டம்ளர் அதே அளவுக்கு இட்லி அரிசி வந்து நான் எடுத்துக்கிறேன். இது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் வந்து சேர்த்துக்கிறேன். ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுந்து சேர்த்துக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு கழுவிட்டு ஊற வச்சிடலாம். ஆப்பம் வந்து காலையில் பண்ணுறீங்கன்னா அதுக்கு முன்னாடி நாள் காலையிலேயே வந்து இந்த அரிசியை வந்து நீங்கள் ஊற வச்சு எடுத்துக்கோங்க. ஈவினிங்காக வந்து அதை அரைச்சிக்கோங்க. அப்போ தான் மறுநாள் காலையில் யூஸ் பண்ணுறப்ப உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இங்கே பாருங்கள், நம்ம ஊற வச்சுருந்த அரிசியை வந்து நான் அரைச்சி எடுத்துக்கிட்டேன். இந்த கன்சிஸ்டன்சிக்கு இதில் வந்து நம்ம தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இதை அப்படியே நம்ம வச்சிடலாம். மாவு புளிக்கணும். புளிச்சதுக்கு அப்புறமா நம்ம ஆப்பம் ஊற்றிக்கலாம். ஆப்பக்கடாய் வச்சுருக்கேன். ஆப்பம் ஊற்றுறதுக்காக காஞ்சிருச்சு. இப்போ வந்து நம்ம மாவு அதில் ஊற்றிடலாம். மாவு ஊற்றிட்டு இப்படி நல்லா எல்லா பக்கமும் படுற மாதிரி இப்படி நல்லா சுற்றி விட்டுக்கோங்க. ஒரு சுற்று சுற்றினா போதும். சுற்றிட்டு ஸ்டவ்வை வந்து ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். ஒரு த்ரீ மினிட்ஸ் போல் ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நான் ஒன் மினிட் போல் ஹை ஃப்ளேமில் வச்சுருந்தேன். அப்புறம் லோ ஃப்ளேமில் வந்து வச்சுக்கிட்டேன். பாருங்கள், நல்லா வெந்து வந்திருக்கு. இப்போ இதை நம்ம எடுத்துடலாம். இவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். டுடே நம்ம பண்ண ஆப்பம் ரொம்பவே அருமையாக வந்திருக்கு. உங்களுக்கு பார்க்குறப்பவே தெரியும், சுற்றி நல்லா மொறுமொறுனும் நடுவில் சென்டரில் நல்லா சாஃப்டாகவும் வந்திருக்கு. நீங்களும் வீட்டில் இதே மாதிரி கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்திருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிடுங்க. அப்படியே சேனலுக்கு சப்ஸ்கிரைபும் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் இதுக்கப்புறம் போகிற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.